ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இந்த காந்தாரா படம் பற்றி போயிட்டுருக்குல்ல, அதோட உண்மையான ஹிஸ்ட்ரி வந்துட்டு அதை பற்றி நம்ம இடையில வந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் என்ன வரப்போகுது அப்படின்னா, இன்றைக்கி புதன்கிழமை காலையில் காலையில் இருந்து லஞ்ச் முடிகிற வரையும் என்னென்ன வேலை பார்த்தேன் அப்படின்றத ஒரு வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் வந்துட்டு அஸ் யூஷுவல் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. அவளுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து தயிர் சாதமும் லெமன் லெமன் ரைஸும் வந்து வச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் கவியப்பா வந்து சிக்கன் வேணும்னு கேட்டிருந்தாரு. ஸோ கொஞ்சமாக சிக்கன் எடுத்துகிட்டு வந்து ஹனி சிக்கன் கொஞ்சம், கிரில் சிக்கன் கொஞ்சம், க்ரீன் சிக்கன் கொஞ்சம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் சிக்கன் கிரேவி கொஞ்சம் பண்ணிவிட்டு சாதம் வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு நேற்று வச்ச ரசம் இருந்தது. ஸோ அந்த கிரேவியை பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரசத்தை ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக வந்துட்டு சிக்கனோட வந்து வேலையை முடிச்சாச்சு. அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காந்தாரா படத்தோட உண்மையான ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து காவல் தெய்வம், அதாவது பதினெட்டாம் படி கருப்பு, மதுரை வீரர் சாமி, கருப்பண்ண சுவாமி, இதெல்லாம் வந்து காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேரளாவோட காவல் தெய்வமாக வந்துட்டு இவர் இருக்கார். சரிங்களா? கேரளாவில் நிறைய பகுதியில் வந்து இந்த வந்து இந்த சுவாமியை வந்து காவல் தெய்வமாக வழி வழிபட்டுட்டு இருக்காங்க. காந்தாரா, பஞ்சுருளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர்களை வச்சு இவங்களை வந்து கூப்பிடுவாங்க. இவங்க எப்படி உருவாகுனாங்க, இவங்க உருவாகிறதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண கதை இருக்கும்ல, அது என்ன அப்படின்னா, பார்வதி தேவி வந்து கைலாயத்துல பார்வதி தேவி என்ன பண்ணியிருக்காங்க, பஞ்சபூத சக்திகளை ஒன்றிணைத்து ஒரு காட்டு பன்னி உருவாக்கி அவங்களுக்கு வந்து பஞ்சுருளி அப்படின்னு பெயர் வச்சு அவங்க வந்து செல்ல பிரா பிராணியாக வந்து வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அங்கிருந்த தோட்டங்கள் பழங்கள் எல்லாத்தையுமே வந்து நாசம் பண்ணியிருக்கு அந்த பன்றி, காட்டு பன்றி. அதோட மட்டும் நிறுத்திக்காம சிவபெருமான் வச்சிருந்த அந்த அமிர்த கலச கலசத்துல இருந்த அந்த அமிர்தத்தை குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கு. அப்போ கோபம் வந்துட்டு சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்து அதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. பார்வதி தேவி குறுக்கிட்டு மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் இந்த தவறு நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் வந்து மன்னிச்சுட்டு இனிமேல் வந்து கைலாயத்துல இது இருக்கக்கூடாது, நீ பூலோகம் போயிட்டு நீ மக்களுக்கு கா காவல் காக்கக்கூடிய தெய்வமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டதாகவும், அதுக்கப்புறம் பூலோகத்துக்கு வந்தவர் தான் இந்த பஞ்சுருளி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த தெய்வத்தை எப்படி வழிபடுறாங்க அப்படின்னா, கேரளால அவங்களுக்குன்னு வந்து ஒரு வேடம் வேடம் பூண்டு, அந்த பஞ்சுருளிக்கான வேடம் பூண்டு, அதுவும் எல்லாரும் போட முடியாதான் அந்த வேஷத்தை, அதுக்குன்னு இருக்கக்கூடிய குலத்தவங்க தான் போடணுமா. போட்டு சுவாமி அவங்கக்குள்ள இறக்கி அந்த சுவாமி வந்து மக்களுக்கு அருள்வாக்கு கொடுக்குமா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அங்கே வந்து சுவாமி கும்பிடுறாங்க. இதுதான் வந்து பஞ்சுருளி, அதாவது அந்த காந்தாரா ப அவங்களோட ஹிஸ்ட்ரி. இதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இந்த ஸ்டோரி, இந்த வீடியோ, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு கேட்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் ஹைப் அப்படின்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.